வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை, கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் 8122414652, 8122414652. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். எங்களை ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள் நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. Profit sharing. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது 75, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 81224146. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்து விற்கும் உரிமையாளர் சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன். இது வந்து ஓனரே சேல் பண்ணுறாங்கங்க, நீங்கள் பார்த்துங்க. இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. கீழே வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க, பாருங்கள். இது பெட்ரூம். மேலே இது இதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வுட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்ரூம், பெட்ரூம், அனதர் பெட்ரூம். அடுத்த ஃபோட்டோவை பாருங்கள். மாடுலர் கிச்சனுங்க. சிம்னி இங்கே தெரியுதுங்களா? சிம்னி, மாடுலர் கிச்சன் சிம்னி அந்த அதில் தெரியுது. இது வந்து ஸ்டெப்ஸு, வீட்டுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. 2 வருஷம் கூட ஆகலைங்க. ஓனரே விற்கிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனை எதுவுமே கிடையாது. லோனில் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் உங்கள் பேருக்கு மாற்றிக்கிடலாம். அப்படியே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பால்கனி இருக்குது. நீங்கள் நேரடியாக விற்பனையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. படப்பையிலங்க. 2 படுக்கை அறைகள், கட்டப்பட்ட பகுதி 950 சதுரடி, யூடிஎஸ் 360 சதுரடி, 2 பால்கனிகள், அது பிறகு மூடப்பட்ட கவடு கார் பார்க்கிங் இருக்குது. வடக்கு பார்த்த வாசல், நார்த் ஃபேஸிங்கு, 30 அடி சாலை. படப்பை பேருந்து நிலையம் இருந்து 1 கிலோமீட்டர். நீங்கள் நேரடியாக விற்பனையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம். அடுக்குமாடிங்க படப்பையில் இருக்குது. 2 பெட்ரூமு, கட்டப்பட்ட பகுதி 950 சதுரடி, யூடிஎஸ் 360 சதுரடி, 2 balconies, covered car parking, north facing, 30 அடி சாலை, படப்பை பேருந்து நிலையம் 1 கிலோமீட்டர். மொத்தம் 5 குடியிருப்புகள். விலை 60 லட்சம். நீங்கள் நேரடியாக விற்பனையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு நாங்கள் வங்கி கடனை ஏற்பாடு செய்து தருகிறோம். Velayutham Aswin 8122414652, 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். அதாவது நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் எப்போல்லாம் புது புது வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு கூகுள்லேருந்து ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், என்னை தொடர்பு கொண்டு இலவச ஆலோசனை பெறலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனடைகளை நினைச்சா ஷேர் பண்ணணும். நீங்கள் லைக்குங்கிற பட்டனை அனுப்புனா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன் அனுபவிக்கலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.